Welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் ஒரு கஷாயம் பண்ணினேன். அதான் கஷாயங்கிறத விட நம்ம சூப்புன்னே சொல்லலாம். என்னென்னா பார்த்தீங்கன்னா ஓமவல்லி பாருங்கள், ஓமவல்லி இலை, அடுத்து வந்து ஆடாதொடை இலை, அடுத்து திருநூற்றுப்பத்தி, இதுவும் திருநூற்றுப்பத்தி தான், திருநூற்றுப்பத்தி, வெற்றிலை, அடுத்து வந்து உங்களுக்கு ஜீரக துளசி உங்கள்கிட்ட இருந்தால், இது வந்து துளசி. இந்த அதாவது வெற்றிலை, சிறுநீர, திருநூற்றுப்பத்தி, ஓமவல்லி இலை, அடுத்து வந்து ஆடாதொடை இலை, துளசி உங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான சிறு அதாவது சீரக துளசி இந்த இலையை எடுத்து என்ன செய்யணுன்னா நல்லா கழுவிடுங்க. இதில் வந்து எல்லாமே சம அளவு இருக்கணும். ஓமவல்லி மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, ஏன்னா வாசம் நல்லாயிருக்கும், இப்போ சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை என்ன செய்யணுன்னா நல்லா ஒரு டம்ளர் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் கொதிக்க வச்சு அந்த இலைங்களெல்லாம் நல்லா கிள்ளிட்டு அதில் கழுவி நல்லா மொதல் ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு கிள்ளி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி அந்த ஃபில்டர் பண்ணது தான் இது. இதில் வந்து நம்ம என்ன செய்யணுன்னா கொஞ்சம் மிளகுத்தூள், அதாவது ஒரு பத்து பீஸ் மிளகு நசுக்கினிங்கன்னா எவ்வளோ வரும், அதை நசுக்கி நல்லா போடுறதுல நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அது சூடாக இருக்கும்போதே போட்டுருங்க. நல்லா அந்த எசன்ஸு மிளகோட இதெல்லாம் இறங்கிடும். அதுக்கு பிறகு இந்த சூப்பை வந்து நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா காலையிலையோ சாயந்தரமோ உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் குடிச்சிங்கன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு, அதாவது பாருங்கள் மழை அப்படியே மழை பெய்யுது, வெயில் அப்படியே மோடமாக இருக்குது, நமக்கு வந்து ஃபீவரிஸாக இருக்கிற நல்லா இருக்க உடம்புக்கே ஃபீவரிஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, தலை வலிக்கிற மாதிரியும் ஜலதோஷம் இருமல் எல்லாம் இருக்கும். எல்லாத்துக்குமே இதை ஒரு த்ரீ டேஸ் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ வந்து இதை குழந்தைங்களுக்கு ஒரு கொடுக்கணுன்னா ஒரு கால் டம்ளர் கொடுக்கலாம். நம்ம பெரியவங்க ஒன் டம்ளர் கூட குடிக்கலாம். அவங்கவுங்களோட உடம்புக்கு எப்படி ஏற்றுக்குதோ அந்த மாதிரி பண்ணலாம். அதனால் இந்த இலைங்கள்லாம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா வாங்கி நீங்கள் இப்போ பக்கத்தில் எங்கேனாச்சும் இருந்தால் கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வில்லேஜஸ்லலாம் நல்ல தாராளமாக கிடைக்கும். டவுன் சைடில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து வாங்கி இதை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கூட நாங்களும் காலையில் இதான் இப்போ சென்னையில் நான் ஒரு வாரம் இருந்துட்டு வந்தேன் இந்த மழை நேரத்தில். அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக போச்சு. இப்போ அதனால் நானும் இது இந்த ரெண்டு நாளாக குடிச்சிட்ருக்கிறேன். பாருங்கள்.
குடித்தா கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மெடிசனே போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துடும். நமக்கு கிட்னி ப்ராப்ளம் வரும். இப்போ பிபி பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்லாம் சும்மா சும்மா மெடிசன் எடுத்தோம்னா ரொம்ப உடம்பு கெட்டு போயிடும். நல்ல சாப்பாடு சாப்பிட்டா கூட சில நேரத்தில் இந்த மாதிரி நமக்கு சில பிரச்சனைகளை வரதான் செய்யுது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா நல்ல டயட்டு, பேலன்ஸ்டு டயட்டாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய இலை த இலைகளை வந்து நம்ம மூலிகை சாறாக குடித்தோம்னா உடம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, உங்களுக்கு என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.